அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு 30-35 ஆண்டுகள் முன்னாடி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச முக்கியமான ஒரு அண்ணன், அவர் ஊர்ல இருந்து சேலத்துல இருந்து கிளம்பி இங்க சென்னைக்கு வந்துட்டாரு. தனக்கு பிடிச்ச நடிகரை பார்த்தே தீரணும் அப்படின்னு ட்ரைலாம் பண்றாரு. அவரால் அங்க பார்க்க முடியல. அப்படியே பசியோட ஒரு மாதிரி அப்படியே நடந்து போறாரு. வீட்டை விட்டு வேற ஓடி வந்துட்டோமே அப்படின்னு. அந்த நேரத்துல இன்னொரு ஒரு பிரபலமான நடிகருடைய வீட்டு வாசல் பக்கமா போக அப்படியே போயிட்டு இருக்காரு. இவரை பார்த்த உடனே மேல இருந்து அந்த நடிகர் புரிஞ்சுக்கிறாரு. உதவியாளர் அனுப்பி அவரை கூப்பிடு அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே இவங்களும் போறாரு. போன உடனே சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல சாப்பிடு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அவருடைய ரசிகன் அப்படின்னு இவர் சொல்றாரு. முதல்ல நீ சாப்பிடுப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம், யாருடைய ரசிகராக வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த ஊருன்னு கேட்டுட்டு பைசா கையில இருந்து எடுத்து கொடுத்துட்டு இவருடைய ஃபோன் நம்பர், அந்த உதவியாளர் இருக்கிற அந்த ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அவங்க பக்கத்து வீட்டு நம்பர் அந்த அண்ணங்கிட்டயே வந்துட்டு வாங்கிட்டு, நீ ஊருக்கு போய் பத்திரமா சேர்ந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முகவரியெல்லாம் வாங்கிட்டு அனுப்பி வைக்கிறாரு. இன்னைக்கு அந்த அண்ணன் வந்து பார்த்தோம்னா அரசியல்ல எந்த கட்சின்னு நான் சொல்ல விரும்பல, ஒரு முக்கியமான இடத்துல இருக்காரு. இன்றைக்கும் எப்போ போனாலும் சரி இதை அன்போடு நினைவு கூர்ந்து கொண்டிருப்பாரு. காலையில இந்த விஷயத்தை மறுபடியும் நினைவு கூர்ந்து தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிட்டாரு. அந்த பிரபலமான நடிகர், சாப்பாடு போட்டு ஊருக்கு பத்திரமா அனுப்பி வைத்த அந்த நடிகர், தேமுதிகவுடைய தலைவராகவும் உயர்ந்து நின்ற, எல்லோராலும் கேப்டன் அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு vijayakanth டிசம்பர் 28ஆம் தேதி இன்றைக்கு காலையில தான் அந்த துக்க செய்தி வந்தது. அவர் வந்துட்டு சிகிச்சை பலன் இல்லாம காலமானார் அப்படிங்கிற ஒரு செய்தி. vijayakanth அவர்களுடைய அந்த வாழ்க்கை பயணம், அரசியல் பயணம், இந்த 71 ஆண்டுகால அந்த பயணங்களை தொகுத்து இன்னைக்கு பார்க்கலாங்க. விஜயராஜ் டு vijayakanth, இதயங்களை வென்ற கேப்டன். 1952ஆம் ஆண்டுல மதுரை மண்ணில் பிறந்தவர் தான் அன்றைக்கு திரு விஜயராஜ் அப்படின்னு அழைக்கப்பட்ட திரு vijayakanth. அவருக்கு திரைத்துறை மேல அவருக்கு எக்கச்சக்கமான ஆர்வம். சின்ன வயசுலேயே பார்த்தோம்னா ஓரளவுக்கு வசதியான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான். அதுக்கப்புறம் திரைத்துறை மேல இருக்கிற ஆர்வத்துல அப்புறம் பட வாய்ப்புகளுக்காக வராரு, அங்கங்க முட்டி மோதுறாரு. அதுக்கப்புறம் 1978, 79 அந்த காலகட்டத்துல இனிக்கும் இளமை அந்த படத்துல வந்துட்டு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதுங்க. பிற்பாடு தூரத்து இடி முழக்கம் அந்த படத்துல வந்துட்டு அவருக்கு ஒரு பெயரும் வந்துட்டு வாங்கி கொடுக்குதுங்க அந்த படங்கள். அதுக்கப்புறம் தான் அவருடைய பெயரை விஜயராஜ் அப்படிங்கிறதுல இருந்து vijayakanth அப்படின்னு மாத்துறாங்க. இன்றைக்கு வரை மக்களுடைய இதயங்கள்ல பிரிக்க முடியாத ஒரு காந்தம் போல ஒட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் vijayakanth அவர்கள். காலையில இருந்து தொலைக்காட்சிகளை திரைத்துறையினர் பேசுறப்ப அவர் வந்து ரொம்ப எளிமையான மனிதருங்க, சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலேயே ஏழைகளோடு ஏழைகளாக, எளிய கலைஞர்களோடு ஒரு கலைஞராக வாழ்ந்தவர் தான் எங்களுடைய புரட்சி கலைஞர் அப்படின்னு அவர் ரொம்ப பெருமிதமாக பலரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. கேரவன்லாம் கூட பயன்படுத்த மாட்டாருங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா பீக்ல இருந்தார் 1982, 84 அந்த காலகட்டத்திலாம் ஒரே ஆண்டுல 17, 18 படங்கள்ல வந்துட்டு ஹீரோவா அவர் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அது உடைக்க முடியாத ஒரு ரெக்கார்டாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ சக்சஸ் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு புதுமுக இயக்குநர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தவர். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட இயக்குநர்களுக்கு அவர் வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு அந்த திரையுலக வரலாறு சொல்கிறது. திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், அவருக்கான ஒரு வாய்ப்பு வந்துட்டு திரு விஜயகாந்த் அவர் மூலமாகத்தான் அது வந்து ஏற்பட்டதுங்க. சட்டம் ஒரு இருட்டறை வரலாற்றையே வந்துட்டு புரட்டி போட்டது. விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக திரையில வந்துட்டு அவருடைய அந்த நிஜத்தை காட்டுவாரு. எளிய மனிதர்களுடைய ஒரு பிரதிநிதியா அவருடைய படங்கள் வந்துட்டு ஒரு வகையில ஒரு இடதுசாரி கண்ணோட்டத்தோடு அவருடைய படங்கள், அவருடைய வசன உச்சரிப்பு எல்லாமே வெளிப்படும். சிவப்பு மல்லி படத்தெல்லாம் வந்து போராடுடா அப்படிங்கிற அந்த பாடல்லாம் அவர் அப்படி அந்த முஷ்டியை முறுக்கிடு பாடுறது எல்லாமே உணர்ச்சி அப்படியே தூண்டும் விதமாக இருக்கும். இன்னொரு பக்கம் திரு ராமநாராயணன், மறைந்த திரு ராமநாராயணன் அவரோடவும் அதிக படங்கள்ல நடிச்சிருக்காரு. எஸ்எஸ்சி அவருடைய இயக்கத்துல வந்து கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட படங்களை வந்துட்டு அவரு நடிச்சிருக்காரு. எல்லாமே செம்ம ஹிட்டு. நான் தொடக்கத்திலேயே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி யார் தன்னுடைய வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஷூட்டிங் வந்திருந்தாலும் சரி, அங்க வேலை பார்க்குறவங்கல இருந்து எல்லோருக்குமே சாப்பாடு போடுவது அது வந்து விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு முறையாவே இருந்தது, பழக்கமாகவே இருந்தது. அப்புறம் சாப்பாடு அவங்களுக்கு கலைஞர்கள், எளிய கலைஞர்களுக்கு போடுறப்ப நிறைய செலவாகுது அப்படின்லாம் சொன்னப்ப என் சம்பளத்துல இருந்து அந்த பணத்தை பிடிச்சிக்கோங்க, நடிகர்களுக்கு ஒரு சாப்பாடு இவங்களுக்கு ஒரு சாப்பாடுன்னு அந்த பார்ஷியாலிட்டி பிரிவினையே இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் ஒரே சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சைவம் அசைவம் அப்படின்னு தன்னுடைய அந்த ஷூட்டிங் இருக்கிற எல்லா காலத்திலும் அதை தொடர்ந்துகிட்டே இருந்தாரு. இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான விஷயங்க. அப்படி ஒரு மனுஷரை பார்க்க முடியாதுன்னு இப்பவும் கண்ணீரோடு அந்த இறுதி நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கிற அவருடைய ரசிகர்கள் தங்களுடைய அன்பை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. போராட்டக்காரர் விஜயகாந்த். திரைத்துறையில விஜயகாந்த் அவர்களுடைய வளர்ச்சிங்கிறது சாதாரணமானது கிடையாது. மிக பிரபலமான இயக்குனர்கள்லாம் பெருசா அவரை இயக்க கிடையாது. ஆனாலும் புதிய இயக்குனர்கள், எளிய இயக்குனர்கள், அவங்கள அதாவது மாணவர்கள், அதாவது திரைப்பட கல்லூரி மாணவர்கள், அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து அவர்கள் மூலமே பிரம்மாண்டமான ஒரு கலைஞராகவும் உயர்ந்தவர் தான் விஜயகாந்த். அவரோடு படங்கள் நடித்ததாலையும் அவர் படங்களை எடுத்ததாலையும் அந்த இயக்குநர்களும் பிற்பாடு பெயர் பெற்றாங்க. அதுக்கு சின்ன உதாரணம் சொல்லணும்னா ஊமை விழிகள் அந்த படம். அந்த நேரத்துலலாம் ரொம்ப தாமதமாக தான் ஹீரோ அப்படின்ட்டு, ஹீரோன்னு கூட சொல்ல முடியாது, கதையின் நாயகராக விஜயகாந்த் அவர் வருவார். ஒரு இளநரையோடு கொஞ்சம் முதிய கதாபாத்திரம் மாதிரி தான். ஆனாலும் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் எடுக்கிற படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல அவர் நடித்து அந்த படம் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புலன் விசாரணை, அதன் தொடர்ச்சியாக கேப்டன் பிரபாகரன், இந்த படங்கள் மூலமாக திரு RK Selvamani அவருக்கு வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கும் காலத்தால அழியாத ஒரு படங்களாக அது பேசப்பட்டு கொண்டிருக்கு. அதான் சொல்றேனே, எளியவர்களுக்கும் புதியவர்களுக்கும் வாங்க தம்பி நான் இருக்கேன், பார்த்துக்கலாம், சேர்ந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்தவர் தான் vijayakanth. இன்னமும் எனக்கெல்லாம் ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா அவருடைய படம் வரப்ப அந்த உழவன் மகன் படம்லாம் வந்திருந்தப்ப சேலத்துல அலங்காரோ சங்கம் தட்டுறோன்னு நினைக்கிறேன், அப்படியே மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அதுல அந்த இது மாட்டு வண்டி போட்டி அந்த ரேஸ் வந்துட்டு அந்த படத்துல பயங்கரமா பேசப்பட்டது. அதே மாதிரி அவ்வளோ மாடுகளை வந்து பூட்டி அந்த திரையரங்குக்கு வந்திருந்தாங்க. திருவிழா மாதிரி அந்த படம் இருந்தது, இன்னமும் மறக்க முடியாது. அவர் அப்படியே அந்த காலை சுத்தி ஏறி இப்படி அந்த செவுத்துல வச்சுட்டு அடிப்பார் பார்த்தீங்களா, வில்லன்களை அடிக்கிறது, அது வந்து ஒரு தனியாக ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணது. கால்களால ஏழை எளிய ரசிகர்களுடைய இதயங்களை வென்றவர். அப்படி எல்லாத்துலேயுமே ஒரு ஃபயர் அவர்கிட்ட இருக்கும். அந்த ஃபயர் வந்துட்டு அவருடைய பொது வாழ்க்கையிலையும் தொடர்ந்துகிட்டே இருந்தது. அந்த நேரத்திலேயே பார்த்தோம்னா அவருடைய படங்களை நிறைய ஆந்திராவில் வந்து டப்பிங் செஞ்சு ஹிட் ஆகிருக்கு. அப்போ அங்கிருந்து நேரடி தெலுங்கு படத்தெல்லாம் நடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப கூட, இல்லைங்க, தமிழ்நாடு தான் என்னுடைய உயிர் மூச்சு, நான் இங்கேயே நடிக்கிறேன், எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு மாற்று மொழி படங்கள் நேரடி படங்களை வந்துட்டு அவர் தவிர்த்தாரு. இன்னும் சொல்ல போனா நடிகர் சங்க தலைவராக அவர் மாறிய பிறகு கடன்ல தத்தளிச்சிட்டு இருந்தது சங்கம். உடனே வந்துட்டு நடிகர்கள்லாம் கூட்டிட்டு போயிட்டு அங்க இதுல சிங்கப்பூர், மலேசியான்னு இப்படி கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி அதுல வந்துட்டு அந்த கடன்லாம் அடைச்சாரு. அதுக்கப்புறம் நலிவுற்ற கலைஞர்களுக்கான அந்த அவங்களுக்கான டெபாசிட் நிறைய தொகையை வந்து டெபாசிட் செஞ்சு பென்ஷன் திட்டம் இப்படிலாம் நிறைய விஷயங்களை கொண்டு வந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஈழத்தமிழர்கள் அவங்க அந்த நேரத்துலலாம் வந்துட்டு அங்க ஒரு அமைதியே இல்லாம இருந்தது இல்லைங்களா. ஸோ ஈழத்தமிழர்களுக்காகவே பல விஷயங்களை உண்ணாவிரத போராட்டம்லாம் அப்பவே நடத்தியிருக்காரு. தொடக்க காலகட்டத்தில் பார்த்தோம்னா தன்னுடைய பிறந்த நாளை வந்துட்டு கொண்டாடாம இருந்தாரு. என்றைக்கு ஈழத்தில் அமைதி திரும்புகிறதோ அன்றைக்கு தான் வந்துட்டு நான் பிறந்த நாள் கொண்டாடுவேன் அப்படின்னு ஒரு கொள்கையாகவே இருந்தவர் தான் captain vijayakanth அவர்கள். பிற்பாடு அவருடைய பிறந்த நாள் அரசியல் கட்சியா தொடங்கப்பட்ட பிறகு கொண்டாடப்பட்டாலும் அதையும் கூட ஒரு சமுதாய மாற்றத்துக்காக வறுமை ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லி இயலாதவர்கள் இல்லாதவர்கள் எல்லோருக்கும் வந்துட்டு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு அப்படியாக ஒரு விஷயத்தை முன்னெடுத்தவர் தான் vijayakanth. இதன் தொடர்ச்சியாகவே 2002 அந்த காலகட்டத்தில் இங்கே நமக்கு வந்துட்டு காவிரி தண்ணீர் கிடைக்காம இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் எங்களுக்கு நீங்கள் காவிரி தண்ணி தரலையா, பார்த்துக்கலாம், உங்களுக்கு நாங்கள் உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேலியிலேருந்து மின்சாரத்தை நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்களை, இயக்குநர்களை, அப்படி திரைக்கலைஞர்களை கூட்டிட்டு நெய்வேலியில போயிட்டு போராட்டம் செஞ்சவர். பல எதிர்ப்புகளுக்கு மீறி அப்போ வந்துட்டு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு வந்துட்டு பிரம்மாண்டமான ஒரு விழாலாம் எடுத்தாரு. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. உண்மையிலேயே பேருக்கு ஏற்ற மாதிரி புரட்சி கலைஞர் அப்படிங்கிறாங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியல் வட்டாரத்தை சார்ந்தவர்கள். புரட்சி கலைஞர் அப்படிங்கிற இந்த பட்டமே கலைப்புலி திரு தானு அவர்கள் தான் அந்த பட்டத்தை வந்துட்டு கொடுத்தாரு. ஏன்னா வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆர் அவர்கள் மீது அதீத பற்று கொண்டவர் தான் விஜயகாந்த். ஸோ எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த படங்கள் பாணி, இன்னொரு பக்கம் கலைஞர் அவர் மீதும் பற்று கொண்டவர், ரெண்டையும் இணைச்சு புரட்சி கலைஞர் அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு புரட்சி தலைவர்னு பட்டம் இருக்கு. ஸோ புரட்சி கலைஞர் அப்படின்னு இவருக்கு பெயர் சூட்டினாங்க அப்படின்னு திரைத்துறையினர் அந்த வரலாறுகளை அப்படியே அசை போடுறாங்க. 2005 டு 2023 அரசியல் கழகக்காரர் விஜயகாந்த் 18 பிப்ரவரி 12 2000வது ஆண்டு. அப்பவே தன்னுடைய ரசிகர் மன்றத்துக்கு தனியாக ஒரு கொடியும் அறிமுகப்படுத்தினாரு விஜயகாந்த். அதன் தொடர்ச்சியாகவே 2001 நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையாக விஜயகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தினர் வந்துட்டு களமானாங்க. அதுல பலர் வந்துட்டு சுயேட்சைகளாக வெற்றியும் பெற்றாங்க. இதெல்லாமே அவருக்கு வந்துட்டு நம்பிக்கை கொடுத்தது. அந்த நேரத்துல தான் நான் சொன்னா சொன்னதுதான், அதை மாற்ற மாட்டேன் அப்படின்னு நரசிம்மா படத்தெல்லாம் அந்த வசனம் வரும். அப்பெல்லாம் வந்துட்டு தியேட்டர்ல விசில் பறந்ததுங்க. அதே போல 2005ஆம் ஆண்டுல தனியாக ஒரு கட்சியும் தொடங்கினாரு விஜயகாந்த். மதுரையில தோப்பூர்ல வந்துட்டு அந்த ஒரு பெரிய லெவல்ல அந்த துவக்க விழா இருந்தது. அதுலதான் வந்துட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு தேமுதிக அப்படிங்கிற கட்சியும் வந்துட்டு தொடங்கினாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி 2005 கட்சி தொடங்கினாரு. 2006லேயே தனியாக தேர்தலை சந்திச்சாரு. 232 தொகுதியிலையும் வேட்பாளர்களை நியமிச்சு தனி ஒருவராக விருதாச்சலம் தொகுதியில வெற்றி அடைஞ்சு சட்டமன்றத்துக்குள்ளாரையும் அடியெடுத்து வச்சாரு விஜயகாந்த். அந்த நேரத்துல பார்த்தோம்னா தேமுதிக மட்டுமே கிட்டத்தட்ட 27 லட்சத்துக்கு மேல தனியாக நின்று வாக்குகளை பெற்றாங்க. 8.34 விழுக்காடு அளவுல வாக்குகள் பெற்று இந்தியாவே வந்து திரும்பி பார்க்க வச்சாங்க. இதன் தொடர்ச்சியாக 2009 நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை தேமுதிக பெற்றது. அப்ப எந்த வெற்றியும் பெறல, ஆனாலும் அவங்களுடைய வாக்கு விழுக்காடு அதிகரிச்சது. இதெல்லாமே மக்கள்கிட்ட வந்துட்டு தேமுதிக மீது ஒரு நம்பிக்கையும் கொண்டு வந்தது. அதே வேகத்தோடு தான் 2011 தேர்தல் சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாரு விஜயகாந்த். அந்த நேரத்துல திமுகவை எப்படியாவது தோல்வியடை செய்தே தீரணும், தனியாக நின்னாலாம் முடியாது அப்படின்னு நினைத்து அப்ப மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்களே வந்துட்டு 2011 தேமுதிகவோடு கூட்டணிக்கு வந்துட்டு பேசினாங்க. 2011 41 தொகுதிகளில் போட்டியிட்டு 29 தொகுதிகளில் தேமுதிக வெற்றி அடைஞ்சதுங்க. விஜயகாந்த் அவர்களும் இரண்டாவது முறையாக ரிஷிவந்தியம் அந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சு அவரு சட்டமன்றத்துக்குள்ளாரையும் இரண்டாவது முறையாக அடியெடுத்து வச்சாரு. அப்ப திமுக ஆளுங்கட்சியாக இருந்த திமுக 28 எம்எல்ஏக்களை மட்டுமே தான் பெற்றிருந்தாங்க. ஸோ தேமுதிக அவர்களை விட அதிக வெற்றியை பெற்றதால சட்டமன்றத்துக்குள்ளார எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தும் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்தது. இது எல்லாமே அவருடைய அரசியல் கிராஃப்ல ஏறுமுகமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்குள்ளார முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களோடு அவங்கள வந்து பார்த்து இவர் வந்து பேசிய அந்த விஷயம், அந்த உடல் மொழி எல்லாமே பிற்பாடு விமர்சிக்கப்பட்டது. அதே நேரத்துல தேமுதிகவினரை பொறுத்த வரைக்கும் அவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு அதை வந்து அவங்க ஒரு கம்பீரமாகவும் பார்த்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜெயலலிதா அவர்களை பார்த்து நீங்க பெண்ணாகரத்துல தோத்துருக்கீங்களே அப்படின்னு எதிர்கேள்வியை முன் வச்சது. இப்படி எல்லா இடத்திலும் சினிமா போலவே தன்னுடைய எதிர்கேள்விகளை மனசுல படுறத கேட்கிறவராக இருந்தாரு விஜயகாந்த். இன்னொரு பக்கம் இவை எல்லாமே விமர்சிக்கப்பட்டாலும் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இதை பாசிட்டிவாகவே பார்த்தாங்க. இப்படியாக தேமுதிகவுடைய வளர்ச்சி இருந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய கூட்டணியை அவங்க முறித்து கொள்ள 2014ஆம் ஆண்டு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அப்பதான் தற்போதைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்போ அவர் வந்து வேட்பாளராகத்தான் இருந்தாரு. புதுசாக காங்கிரஸ் கட்சியை 10 ஆண்டு ஆட்சி அவங்கள வந்துட்டு தோற்கடிக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு அவங்க வராங்க. ஸோ இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார பாமக, மதிமுக, தேமுதிக இப்படி பல்வேறு கட்சிகளையும் இணைத்து பாஜக ஒரு மெகா கூட்டணியும் அமைச்சாங்க. அப்ப சேலத்துல மாநாடு அந்த நடந்தது, வேட்பாளர்கள் அறிமுகம் இப்படியான அந்த கூட்டம். அப்ப பிரதமர் திரு மோடி அவர் வந்திருந்தாரு. அப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் கொடுத்த அந்த முக்கியத்துவம் இதெல்லாமே நான் பார்த்த நேர்ல அந்த அளவுக்கு இருந்தது. விஜயகாந்த் எந்த அளவுக்கு அரசியல்ல ஒரு செல்வாக்கு மிக்கவராக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு முக்கியமான சாட்சியங்கள். அந்த தேர்தலில் தேமுதிக தோல்வியை சந்தித்தது. ஆனாலும் தேமுதிகவும் இருந்ததாலையும் பாமகவும் பாஜகவும் வெற்றி அடைஞ்சாங்க. இங்க வந்து மீதி 37 தொகுதிகள்லையும் அதிமுக வெற்றி அடைஞ்சது. திமுக ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. இது இன்னொரு வகையில தேமுதிகவுடைய வலிமையாகவும் அக்கட்சியினர் வந்துட்டு பறைசாற்றினாங்க. இதன் தொடர்ச்சியாக 2016 நேரத்துல அப்ப எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும் தேமுதிகவை அப்படின்னு அதற்கான சிக்னல்ஸ், அதற்கான முயற்சிகளை அப்ப இருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் ரொம்பவே எடுத்திருந்தாரு. ஒரு நெருக்கமான உறவை வந்து கொண்டிருந்தார். ஸோ தேமுதிகவும் இந்த பக்கம் வந்துருமோங்கிற மாதிரியான ஒரு அரசியல் சூழல்லாம் இருந்தது. இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக அவர்களும் தேமுதிக திமுக சேர்ந்துடக்கூடாதுன்னு சில பல முயற்சிகளை நுட்பமான வகையில அவங்களும் வந்துட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் 2016 தேர்தல் நேரத்துல நம்ம யாருமே இல்லாம ஒரு புதிய கூட்டணியோடு களமாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இடதுசாரிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் மதிமுக, இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு பல்வேறு கட்சிகளையும் இணைத்து தேமுதிக மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு புதிய கூட்டணியை முன்னெடுத்தாங்க. அதுல முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு பரவலாக பேசப்பட்டாரு. பலருமே அந்த தேர்தல் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பி இருந்தாங்க. ஆனால் மக்கள் நல கூட்டணி வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. 2016 மீண்டும் அதிமுக வெற்றி அடைஞ்சது. அதன் பிற்பாடு தேமுதிகவுடைய இதுல நிறைய சறுக்கல்களும் சந்திச்சாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அதிமுக பாஜக இப்படி கூட்டணி அமைச்சாங்க. அதிலும் வந்துட்டு வெற்றி வாய்ப்பை பெறல. 2021 சட்டமன்ற தேர்தல், அதுல தேமுதிக களமாடியது. எதிர்பார்த்த வெற்றியில அந்த நேரத்திலாம் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையும் வந்து சரியில்லாம போனதால தீவிரமாக பரப்புரையில ஈடுபட முடியல. கிட்டத்தட்ட 10 விழுக்காடுக்கு மேல வாக்கு வங்கி வைத்திருந்த தேமுதிக 5-4 விழுக்காடுக்கு கீழே அவங்களுடைய வாக்கு வங்கியும் குறைஞ்சது. இதுதான் விஜயகாந்த் அவர்களுடைய இந்த 18 ஆண்டு கால அந்த அரசியல் பயணத்துடைய தொகுப்பு. இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய அந்த அரசியல் வரலாற்றுல விஜயகாந்த் அவர்களை தவிர்த்து எழுதிவிட முடியாது. தனியாக தடம் பதித்தவராக இருந்தாரு விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்தின் இறுதி நிமிடங்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே விஜயகாந்த் அவர்கள் உடல் நலிவுற்று தான் இருந்தாரு. தைராய்டு, அதுக்கப்புறம் நீரிழிவு, கல்லீரல் சார்ந்த சில சிக்கல்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான துயரங்களை வந்துட்டு அவர் உடல் ரீதியாக சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அதற்கான சிகிச்சைகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாரு. தைராய்டு காரணத்தால அவரால் அந்த எப்படி வசனங்கள் அற்புதமா கோர்வையா அப்படி கம்பீரமா பேசுவார் இல்லையா திரைப்படங்கள்ல. அதனாலேயே அவர் வந்து, ஏன்னா 100வது படம் வேற யாருக்குமே வெற்றி பெறலைங்க, டாப் ஸ்டார்ஸ் யாருக்குமே, இவருக்கு தான் கேப்டன் விஜயகாந்துக்கு தான் கேப்டன் பிரபாகரன் படம் வெற்றி அடைஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு கம்பீரம், காக்கி சட்டை போட்ட ரவுடி தாங்க நான் அடித்தேன் அப்படின்னு சொல்ற அந்த கம்பீரம் வந்துட்டு இந்த சிக்கல்களால கோர்வையாக அவருக்கு பேச முடியாம போயிடுச்சுங்க. அந்த படத்தை சொன்னோன்னு ஒண்ணு நினைவுக்கு வருது. அந்த நேரத்துல அந்த பெயர் வைக்கிறதுக்கு பல்வேறு எதிர்ப்புகள்லாம் வந்தது. நீங்க என்ன வேணா எதிர்ப்பு கொடுத்துக்கோங்க பாருங்க, அப்ப நான் என் பையனுக்கு வைக்கிறேன், இதை யார் எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னு அந்த பெயரையும் வச்சாரு. அந்த அளவுக்கு தன்னுடைய உணர்வுகளை எல்லா இடங்கள்லையும் காட்டியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஓகே, அவருடைய உடல்நிலை வந்துட்டு இப்படி நலிவுற்றதால தொடர் சிகிச்சைகள் இருந்தது. இந்த நிலையில தான் அவருடைய முதுகுத்தண்டுல சில சிக்கல்கள் ஏற்பட அதற்கான சிகிச்சைகள் 2022 இருந்து தொடர்ந்ததுங்க. அதன் தொடர்ச்சியாகவே கோர்வையான நினைவாற்றல் இல்லாம இருந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க அவருடைய நெருக்கமான நண்பர்கள் திரைத்துறையில அறியப்பட்ட பலருமே பழைய விஜயா நீங்க வரணும் அப்படின்னு குமுறினாங்க. நீங்க நல்லா வரணும் அப்படின்னு கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் கடந்த 18ஆம் தேதி திடீர்னு அவருக்கு வந்துட்டு சளி, இரும்பல் போன்ற அந்த விஷயங்கள்லாம் வரவும் மறுபடியும் வந்துட்டு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாரு. எல்லோருமே வந்துட்டு பதறி போயிருந்தாங்க. தொடர்ந்து சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு உடல்நிலை வந்துட்டு சரியானாரு. அதன் தொடர்ச்சியாகவே தேமுதிகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் வந்துட்டு சமீபத்துல நடந்தது. அந்த கூட்டத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் அந்த வீல் சேர்ல அவரை உட்கார வச்சு அப்படியே கூப்பிட்டு வந்தாங்க. அந்த நேரத்துல அவரு அப்படியே கஷ்டப்பட்டு, அந்த காட்சியை பார்க்குற பலருமே ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அப்படியே கஷ்டப்பட்டு ஆனாலும் நம்பிக்கையோடு தன்னுடைய கைகளை உயர்த்தி வந்துட்டு தன்னுடைய வெற்றி சின்னத்தை அவர் வந்துட்டு காமிச்சாரு. அவருடைய நிர்வாகிகளும் ரசிகர்களும் இந்த காட்சியை பார்த்துட்டு ஆர் பறிச்சாங்க, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு பலரும் வந்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. நல்லா தான் இருந்தாரு. ஆனா திடீர்னு டிசம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு மூச்சு விடுவதில் போன்றதுல வந்துட்டு ஒரு சிரமம் ஏற்பட இயல்பாக முழுமையாக சுவாசிக்க முடியல அப்படின்னு அந்த சிக்கலை அவர் சந்திக்கிறத உடனடியாக குடும்பத்தினர்லாம் பார்க்கவும் பதறி அடிச்சுட்டு தான் மருத்துவமனையில வந்துட்டு சேர்க்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஐசியூல உடனடியாக அட்மிட் செய்யப்படுறாங்க. காலையில பார்த்தோம்னா இது வந்து மழை சீசன், அப்புறம் அந்த பனிக்காலமாக இருக்கிறது, இப்படியான பல விஷயங்களும் சேர்ந்து காலை நேரத்துல அவருக்கு கொரோனா தொற்று இருக்கு அப்படின்னும் உறுதி செய்யப்பட்டதுங்க. இவையெல்லாம் பார்த்து விட்டு பதற்றம் குறையாம அவருடைய ரசிகர்கள், நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், குடும்பத்தினர்லாம் இருந்தாலும் எத்தனையோ முறை பல போராட்டங்களையும் கடந்து தன்னுடைய விடாமுயற்சியால மீண்டு வந்திருக்காரு. ஸோ அதே போல இந்த முறையும் மீண்டு வந்து புத்தாண்டுல அடியெடுத்து வைத்து இன்னும் ஒரு புது நம்பிக்கையாக இருப்பார் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த முறை விஜயகாந்த் அவர்களுடைய விஷயத்துல இயற்கை நம்பிக்கையை பொய்யாக்கி விட்டது. டிசம்பர் 28ஆம் தேதி 2023 இன்றைக்கு காலையில விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் அப்படின்னு அந்த துயர செய்தியை மருத்துவமனை வந்துட்டு அறிக்கையாக வெளியிட்டது. விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தினரும் இதை தெரிவிச்சாங்க. அலைகடல் போலதான் வந்துட்டு எல்லோருமே வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள், அபிமானிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கினாங்க. தங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை கதறி அழுது எல்லோருமே வந்துட்டு தங்களுடைய அன்பை பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே கருணை, விடாமுயற்சி, போராட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவை எல்லாம் கடந்து விஜயகாந்த் மற்றொரு பரிமாணமாகவும் இன்றைக்கு நட்சத்திரமாக இருக்காரு. பல்வேறு புதியவர்களுக்கு திரைத்துறையில வாய்ப்பு கொடுத்ததாகட்டும், அதே நேரத்துல அரசியல் களத்துல இரண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய அளவுல அரசியல் ஆளுமைகள் இருந்த நேரத்திலும் மாற்றத்தை என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு அரசியல் களத்துல அடியெடுத்து வைத்து எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருந்தார் இல்லையா? ஸோ விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த 71 ஆண்டுகால அனுபவம் இருக்கு இல்லையா, அதை நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நம்பிக்கையாக இன்றைக்கும் என்றைக்கும் எல்லோரிடமும் வாழ்ந்து கொண்டே இருப்பார் captain vijayakanth.